அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நிம்மதி. இன்னைக்கு நம்ம வந்து VBKC sports academy வந்து ஃபுல்லாக எல்லா பிளேயர்ஸும் வந்து சப் ஜூனியர் கேம்பை பற்றி பேசணும், ஸ்கூல் டீமில் விளையாடக்கூடிய விளையாட்டுகளை பற்றி பேசணும். நிறைய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகாடமி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிருக்காங்க. எனக்கே பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம விளையாடுற காலகட்டத்தில் இந்த மாதிரி அகாடமி இல்லையே நம்ம வந்து அப்படின்ற வருத்தம் எனக்கு வந்து இருக்குது. பார்க்குற உங்களுக்கும் கூட இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து ஸ்ட்ரக்சர் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிருக்காங்க. எல்லாருக்கும் வந்து பயிற்சி கொடுக்கறதுக்கு சரியான இடத்த வந்து தேர்வு செஞ்சு கொடுத்துருக்காரு அண்ணா வெங்கடேசன். அவரு கூட இந்த அகாடமியோட நிறுவனர் பயிற்சியாளர் அண்ணன் கூட தான் வந்து நம்ம வந்து வெங்கடேசன் கூட தான் இருக்கோம். அவர்கிட்டயே வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் இந்த அகாடமி எப்படி ரன் பண்ணுறாங்க. நான் வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
இப்போ அகாடமி வந்து எப்படி நம்மளுக்கு தோணுச்சு அகாடமி ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு?
நல்ல கொஸ்டினுங்க. எனக்கு என்னன்னா, நாங்கள் இங்கே கிராமம், அத்தனூர்பட்டிங்கிறது ஒரு சின்ன கிராமம் சேலம் மாவட்டத்துலேருந்து.
சரிண்ணா,
இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சிட்டி சைடில் ஒரு ப்ராக்டிஸு, கோச்சு ப்ராப்பராக எல்லாமே இருந்துச்சு. எனக்கு வந்து கபடியில் ஒரு தீராத பற்றுன்னு சொல்லலாம், அது இருந்துச்சு. ஆனால் வந்து முறையான பயிற்சி எங்களுக்கு கிடைக்கல. கிடைக்கலன்னு ஒன்று சரி நம்ம காலேஜில் போய் ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா காலேஜ்லேயும் எங்களுக்கு பெருசாக சான்ஸ் கிடைக்கல. காலேஜில் எப்படி அப்படின்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ண பையனுக்கு தான் டீமில் வாய்ப்பு கிடைக்கும். நம்ம இப்போ தானே கற்றுக்கவே ஆரம்பிக்கிறோம் அப்படிங்குள்ள காலேஜ்லேயும் என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எனக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அப்புறம் என்ன பண்ணோம், நம்ம எங்கேயாவது போய் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசையில் இருக்கக்குள்ள சூர்யா பிரதர்ஸ்ன்னு ஒரு கிளப் சேலத்தில் இருக்குது. அந்த அதில் வந்து ஒரு ஜூனியர், என்னோட ஜூனியர்கிட்ட நானே கேட்டேன், நான் ப்ராக்டிஸ் வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்புறம் சரிங்க சார் வாங்க, சரிங்கண்ணா வாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாப்புல. அப்புறம் ராஜன்னு சொல்லிட்டு அவர் போலீஸ் டீமில் இருக்கார், உங்களுக்கு தெரியும் சேலத்தில்.
தெரியும்.
அவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு நான் போகிறேன். போயிட்டு 1 இயர் அங்கேருந்து போவேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் வந்து ஒரு 4:30க்கு எந்திரிக்கணும், சாரி 4 மணிக்கு எந்திரிக்கணும். எந்திரிச்சிட்டு எங்களது கிராமம் அப்படிங்கிறதுனால பஸ் வசதி அப்போ கிடையாது. ஒரு 3 கிலோமீட்டர் சைக்கிளில் போகணும். அதுலேருந்து அப்புறம் பாலாஜின்னு ஒரு பஸ் வரும். அந்த பஸ்ஸில் ஏறணும்னா கரெக்டாக 6 மணிக்கு சேலம் சிட்டியில் போயிடும். இன்னும் ஓப்பனாக சொல்ல போனால் ரெஸ்ட் ரூம் அங்கே தான் நாங்கள் போகிற மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு. அவர் போயிட்டு கரெக்டாக கிரவுண்டுக்கு நான் போயிடுவேன். போயிட்டா இப்படி 1 இயர் நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பசங்கள்லாம் அந்த கேட்டகரி எல்லாம் வேலைக்கு போனதுனால அதுக்கப்புறம் KAKC Ayodhya பட்டினம்னு சொல்லிட்டு ஒரு கிளப் இருக்குது. அங்கே நான் வந்து அர்ஜுனன் கோச்சு அவரை பார்த்து, அண்ணா நான் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் கேட்டார், அவ்வளோ தூரத்துலேருந்து வந்துட முடியுமா? நான் கண்டிப்பாக நான் வந்துடுறேன்னா எனக்கு ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்கன்னு. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் நான் KAKCயில் தான் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஏன் இந்த கிளப் ஆரம்பித்தேன் அப்படின்னா, எனக்கு ஓரளவுக்கு வசதி இருந்துச்சு. நான் போயிட்டு பஸ் போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஓரளவுக்கு எனக்கு ஓரளவுக்கு வசதி இருந்துச்சு. ஆனால் நிறைய பேர்த்துக்கு பஸ்ஸுக்கு வசதி இல்லை, இவ்வளோ தூரம் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம ஒரு ஏன் இங்கே ஒரு கிளப் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது வந்து நான் பிபிஎட் வந்து செல்வம் காலேஜில் பண்ணேன். எம்பிஎட் பார்த்தீங்கன்னா அழகப்பா காரைக்குடியில் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் பண்ணிக்கிட்டு இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா இடையில அந்த கேப்பில் NISன்னு ஒரு கோர்ஸ் இருந்துச்சு. அது வந்து கபடிக்கு முறையான பயிற்சி எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு எனக்கு ஒரு தாக்கம் இருந்துச்சு. அப்போ வந்து அவுரங்காபாத்தில் போய் NIS முடித்தேன். NIS முடித்த உடனே நான் ஒரு கிளப் ஆரம்பிக்கணும்னு ஒரு எண்ணம் தோணுச்சு. 2015 பார்த்தீங்கன்னா அத்தனூர்பட்டியில் சின்னதாக ஒரு கிளப் ஆரம்பிச்சேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 8-9 வருஷம் முடிஞ்சு இப்போ 10வது வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. 10 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் இது பண்ணணும் அப்படின்னு கேட்டால், என்ன மாதிரி வாய்ப்பு கிடைக்காத நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. இப்போ சாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்பரான கிட்டு போட்டிருப்பாங்க, ப்ராப்பரான ட்ரெஸ்ஸு, ப்ராப்பரான ட்ரெஸ் கோடு, நீட்டாக போவாங்க, ஒரு பெரிய பெரிய மேட்சஸ் ஆடுவாங்க. அது கிராமத்தில் இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சாயில வாய்ப்பு கிடைக்குமானா முடியாது, அவ்வளோ பேத்துக்கு வாய்ப்பு கொடுக்க முடியாது. அப்படிங்குள்ள நம்ம ஒரு தனியாக ஒரு அகாடமி ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து நிறைய ஏழை மாணவர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும். நீ நமக்கு என்னென்ன வாய்ப்பு கிடைக்கலோ அது எல்லாமே அவங்களுக்கு ஏற்படுத்தி வரணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் இந்த கிளப் ஆரம்பித்தோம்.
ஓகே ஓகேண்ணா, இப்போ சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண அது வந்ததுக்கு. இந்த அகாடமியில் இப்போ என்னென்ன செக்ஷன் இருக்குது, எப்படி இது உருவாக்கணும்? நீங்கள் இவ்வளோ இவ்வளோ பொருட்செலவாக இருக்கும் உங்களுக்கு, எப்படி வீட்டில் சம்மதம்லாம் வேலைக்கு ஆகாது, எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
அது கண்டிப்பாங்க. இப்போ இந்த லேண்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40 லட்ச ரூபா இருக்குங்க. அது இது வந்து என்னோட பூர்வீக நிலம், எங்கள் தாத்தாவோட நிலம் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டில் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து அது வந்து ஒரு கோயில் மானிய நிலம் அப்படிங்கிறதுனால எங்களால் ஒரு காலகட்டத்துக்கு மேலே பண்ண முடியல. சரி, நாங்கள் ஒரு கவர்மெண்ட்ல இருந்து சப்போர்ட்டோட ஒரு நிலம் வாங்கி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே எல்லா மக்களும் வருவாங்க போவாங்க. அது பொது இடம் அப்படிங்கிறதுனால நம்மளோட ஒரு ஃப்ரீடம் இருக்காது. கபடிங்கிறது வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தெய்வம் மாதிரி, இது வந்து எங்களுக்கு ஒரு கோயில் மாதிரி. அப்படிங்குள்ள கோயிலில் டிசிப்ளினான ஆட்கள் மட்டும்தான் இருக்கணுங்கிறது என்னோட தாக்கம். அப்படிங்கிறதுனால நம்ம சொந்தமாக நிலம் வாங்கணும்னு ஒரு எண்ணம் தோணுச்சு. அப்புறம் சொந்தமாக இங்கே பூர்வீக நிலம் இருந்ததுனால நாங்கள் இங்கே இது பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இப்படி தான் இருக்கணும், கபடினா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் அட்மாஸ்பியர் இருக்கணும், பசங்க இப்படி தான் டிசிப்ளினாக இருக்கணும்னு எங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. அப்படிங்குள்ள இந்த இடத்த சூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு ரூம் கட்டியிருந்தோம். ரூம் கட்டினதுக்கப்புறம் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி திரு ஆர் சாமி பண்ணன் அவர்களை வச்சு நாங்கள் ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணிவிட்டு அவரே சொன்னார், எப்பரா இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது எனக்கு ஒரு இன்னும் ஒரு மோட்டிவேஷன் ஆச்சு. ஓ, நம்ம இன்னும் அடுத்த லெவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் ஆச்சு. நம்ம சின்னதாக ஆரம்பித்தாலும் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி வந்து அதை பாராட்டி இவ்வளோ தூரம் வந்து இது பண்ணாங்க. நிறைய லோக்கலில் எல்லாம் வந்து பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு கூரை தான் ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சுட்டு பசங்க ஒரு 10 பேர் 5 பேர் அதில் இருப்பான். அதில் பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபு என் கூட சேர்ந்து நாங்கள் ஒரு 10 பேருமே அதே இடத்துல தான் படுத்திருந்தோம். ஃபஸ்ட்டு அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணோம். எங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து ஒய்ஃப் நல்ல சப்போர்ட்டு, ஒய்ஃப் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் என்னால் வந்து இது பண்ண முடிஞ்சுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாள் அப்புறம் மெஸ்ஸு ஒரு வருஷம் கட்டினோம். அதுக்கப்புறம் இந்த ரூம் அடுத்த வருஷம் கட்டினோம். அப்புறம் பாத்ரூமு ஒவ்வொரு வருஷமாக இப்போ 3 வருஷத்தில் இந்த டெவலப்மெண்ட்லாம் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, நீங்கள் இது கட்டுறதுக்கு எப்படிண்ணா ஸ்பெண்ட் பண்ணீங்க, மணி எப்படி சார் ரெடி பண்ணீங்கன்னா அது?
மணி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஸ்கூல் காலேஜ் எல்லாம் பிடி வாத்தியாராக ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணியிருந்தேன். நான் வேறு எந்த செலவும் பண்ணுறதில்ல. அது கொஞ்சம் சேவிங்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸ்லாம் வந்து எங்கள் மாமனார் வீடு வந்து எனக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. என் ஒய்ஃப்ட்ட அந்த மாதிரி சொல்லியிருந்தோம். எங்கள் மாமனார் மாமியார் வந்து அவங்க ஸ்போர்ட்ஸில் வந்து நல்லா ஒரு ஆர்வமான பர்சனு. எங்கள் மாமனார் நல்லா ஆர்வமான பர்சனு. அவங்க எங்கள் மாமனார் மாமியார் சேர்ந்து சரி இவங்களுக்கு எதாவது நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைல்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. அவங்க கொஞ்சம் பொருள் உதவியெல்லாம் நிறைய பண்ணாங்க.
ஓகே, ரொம்ப சூப்பராக நான் பார்க்கும்போது இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரியே வந்து இருக்குது. இப்போ உங்களோட அகாடமியில் நீங்கள் ஒரு முறையான பயிற்சி பெற்ற ஒரு பயிற்சியாளர், என்ஐஎஸ் முடிச்சிருக்கீங்க. இப்போ உங்கள்ட்ட இருந்து வெளியே போகிற பிளேயர்ஸ் எவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்கண்ணா?
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4 வருஷம் நம்ம தான் டிஸ்ட்ரிக்ட் வின்னர் பண்ணியிருக்கோங்க ஸ்கூல் கேட்டகரியில்.
ஸ்கூல் கடையில். ஓகேண்ணா.
ஸ்கூல் கேட்டகரியில் நம்ம வின்னர் பண்ணியிருக்கோம். சிவான்னு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்டாக சேலம் டிஸ்ட்ரிக்டாக ஜூனியர் விளாண்டுருக்காப்புல. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நேஷனல்ஸ் கேம்ப் 2 கேம்ப் அட்டன் பண்ணியிருக்காரு. மதுரையில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சார். அதுக்கப்புறம் நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டில் சாமி அகாடமியில் ஒரு கேம்ப் நடச்சு அதுவுமே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு நல்ல லெவலுக்கு போனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏவிஎஸ்ல யூனிவர்சிட்டி வாங்கி ஏவிஎஸ் காலேஜுக்கு ஆடி யூனிவர்சிட்டி வாங்கியிருக்காருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா நேஷனல்ஸ் ஆடி இருக்காப்புல. அப்புறம் அலெக்சாண்டர்னு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ப்ரோ கபடி ஸ்டார்டிங்லேயே யு மும்பா கேம்பில் இருந்தாப்புல ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பேர் யூனிவர்சிட்டி அங்காளம்மனில் படித்தாப்புல. 2 பேர் யூனிவர்சிட்டி வாங்கி இப்போ 2 பேர் போலீஸாக இருக்கான். ஒரு பையன் பார்த்தீங்கன்னா மிலிட்ரியில் செலக்ட் ஆகிருக்கான். 2 பேர் இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலியமாக எஸ்ஏ இருக்கான். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 பேர் ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலியமாக ஃப்ரீ ஷீட்டில் படிக்கிறான். இப்போ ஃப்ரீ ஷீட் அப்படின்னா ஸ்கூல் கேட்டகரியில் வந்து சேலம் மாவட்டத்தில் நம்ம ஃபஸ்ட்டு முறையாக ஸ்கூலில் அப்ரோச் பண்ணி நம்ம ஃப்ரீ ஷீட் வாங்கி கொடுக்குறோம் ஸ்கூல்லையே.
ஓகேண்ணா. ஸ்கூல்லேயே வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நீங்கள் ஃப்ரீ சீட் வாங்கி கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
ஓகேண்ணா. இப்போ அதாவது அவங்க வந்து வந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் கொடுத்துன்றதாக வந்து ஃப்ரீ சீட் வாங்க. கல்லூரிலையும்?
கல்லூரியிலையும் வந்து ஃப்ரீ ஷீட்டு தான். இப்போ இங்கே லோக்கலில் எங்கே ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்கோ ஆல்ரெடி இவன் ஸ்டேட்லுக்கே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறான்.
ஓகே
ஹார்ட் ஒர்க் பண்ணக்குள்ள அதில் 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருது. அப்போ காலேஜ் போகக்குள்ள 3 வருஷத்தில் அவனால ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான பிளேயராக மாறிடுறான். அப்படிங்குள்ள அவனுக்கான சான்ஸ் கிடைக்கிறதுனால காலேஜில் கம்பல்சரி எல்லாமே இங்கே லோக்கலில் இருக்க எல்லா காலேஜ்லையுமே நம்ம பிளேயர்ஸ் படிக்கிறான்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ எதை நோக்கிண்ணா உங்கள் அகாடமி போயிட்டுருக்கு?
எதை நோக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட காலங்கள் முடிகிறதுக்குள்ள குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேர்த்துக்காவது கவர்மெண்ட்ல வேலை வாங்கி தரணும். ஒரு 1000 2000 பேராவது இந்த கபடி மூலியமா நிறைய பேர் நல்லா படிக்கணும். இன்னொன்று இந்த சமுதாயத்துக்கு முக்கியமாக சொல்ல விரும்புறது என்னன்னா, ஒழுக்கமான ஒரு மாணவர்களை இந்த சமுதாயத்தை நான் கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது.
சூப்பர்ண்ணா. கபடி வந்து டிசிப்ளினான ஸ்டூடெண்ட் உருவாக்கும். இப்போ கூட கவர்மெண்ட்ல கூட 3% இடஒதுக்கீடு கொடுத்து நேற்று அந்த அனௌன்ஸ் பண்ணிச்சு. நிறைய பேர் ஒரு 8 பேர்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. கபடி இல்லாத நிறையா கேம்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. குறிப்பாக கபடி பிளேயர்ஸ் வாங்கியிருக்காங்க போல. இந்த மாதிரி இப்போ இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது வந்து எங்களுக்கு இன்னும் மோட்டிவேஷன் அதிகமாகுது. இப்போ பழைய காலத்து பிளேயருங்களாம் நிறைய பேர் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள்லாம் அப்போ கம்மியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரமோட் பண்ணுறது உங்களை மாதிரி சேனல்ஸ் இருக்குது, அதே மாதிரி யுவா சீரிஸ் இருக்குது, ப்ரோ கபடி இருக்குது. இப்போ ஒரு பிளேயர் ஒரு கொஞ்சம் விளாண்டானாவே போதும், அவனை மோட்டிவேட் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக தெரிய வைக்கிறதுக்கான ஒரு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்படிங்குள்ள அவன் பிளேயர்ஸை பொறுத்தவரையிலும் கிரவுண்டை மதிக்கணும், கோச்சஸை மதிக்கணும், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணான்னா 100% சக்ஸஸ் பண்ணலாம்.
ஓகேண்ணா. இப்போ இருக்கிற பிளேயர்ஸ்லாம் வந்து நம்ம அகாடமிலையும் சரி வெளியிலையும் சரி டிசிப்ளின் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
டிசிப்ளின் அப்படின்னா அவன் நினச்சிட்டு இருக்கான் டிசிப்ளின்னா விஷ் பண்ணுறது இது மட்டும் தான் நினச்சிட்டு இருக்கான். டிசிப்ளின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் அவன் 4:30க்குனா பஞ்சுவாலிட்டே காலையில் 4:30 எந்திரிச்சிடணும், எந்த காரணமும் சொல்லக்கூடாது, எந்திரிச்சிடணும். அவன் ரெஸ்ட் ரூம் போறானா கண்டிப்பாக 5 மணினா 5 மணிக்கு கிரவுண்டில் இருக்கணும்.
எவ்ரிடே ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே மாதிரி ஸ்கூல் போனாலும் சரி, காலேஜ் போனாலும் சரி, அங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்களை கம்பல்சரி மதிக்கணும். இப்போ ஒரு கோச்சஸாக இருந்தாலும் மதிக்கணும். அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் லெவல் போகல டிஸ்ட்ரிக்ட் கோச்சை மதிக்கணும். ஸ்டேட் லெவல் போகல ஸ்டேட் கோச்சை மதிக்கணும். டிசிப்ளினாக இருக்கும். ஹேர் கட் முதல் கொண்டு அவன் டிசிப்ளினாக இருக்கணும். அதே மாதிரி டயட்டை அவன் கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். மொபைல் வந்து தேவைக்கு மட்டும் பயன்படுத்தணும். இப்போ ஒரு டயட்டை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன், அதுக்காக நான் மொபைல் யூஸ் பண்ணலாம். ஒரு ஸ்கில்லை பற்றி நான் புதுசாக கற்றுக்கிறேன், அதுக்காக மொபைல் யூஸ் பண்ணலாம். மொபைல் வந்து நம்ம தேவைக்காக பயன்படுத்தணுமோ ஒழிஞ்சு அந்த மொபைலுக்கு நாம் அடிமையாகக்கூடாது. அந்த டெய்லி ப்ராக்டிஸு, டிசிப்ளினாக பண்ணணும். ஃபுட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். எந்த கெட்ட பழக்கத்தை அடிக்ட் ஆகிடக்கூடாது. அச்சீவ்மெண்ட் பண்ணனா எல்லாமே உன்னை தேடி வரப்போகுது.
ஓகே, நீங்கள் ஃபுட்டுன்னு சொல்லி சொன்னீங்களா, நம்ம அகாடமியில் ஃபுட்டு எப்படி கொடுத்துட்ருக்கீங்க, எந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்க?
இங்கே நம்ம ஃபுட்டு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெடு, எல்லாமே அன்லிமிட்டெட் தான். இங்கே லிமிட்டெட் ஃபுட்டு எதுவுமே கொடுக்குறதில்ல. ஒரு நாள் இட்லி கொடுப்போம், ஒரு நாள் தோசை, ஒரு நாள் சப்பாத்தி, இந்த மாதிரி கொடுப்போம். வாரத்தில் 2 நான்வெஜ். எதுவுமே நம்ம லிமிட்டடாக கொடுக்கறதில்ல. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வரான்னு வச்சிங்களேன், இப்போ ஒரு சில இடத்துல இது இந்த டைமிங்லாம் இருக்கும். நமக்கு டைமிங் கிடையாது. அவன் வீட்டில் இருக்கிற ஃபீல் அவனுக்கு வரணும். எப்போனாலும் அவன் பசிச்சா சாப்பாடு போட்டு சாப்பிடணும். அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் வரும். அதே மாதிரி ஸ்கூல் முடிச்சுட்டு இப்போ காலையில் சாப்பிட்டு போயிடுவான், மதியம் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவான். திருப்பி வந்த உடனே என்ன பண்ணுவான், பசி இருக்கும். நம்ம எப்பயுமே நம்ம அகாடமியில் சாப்பாடு இருக்கும், கடவுள் புண்ணியத்தில் சாப்பாடு இருக்கும், வந்து சாப்பிடுவான். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் முடிச்சாலும் இன்னொரு டைம் சாப்பிடுவான். எப்பயுமே நான் மெஸ்ஸில் சொல்கிற ஒரே விஷயம், எப்பயுமே சாப்பாடு இருக்கணும். சாப்பாடு வந்து எந்த வகையிலுமே அவன் குறையக்கூடாது. பையன் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறானோ அந்த அளவுக்கு அவன் டயட்டை எடுத்தால் மட்டும்தான் அவனால் அச்சீவ் பண்ண முடியும்.
கண்டிப்பாண்ணா.
ஒர்க் அவுட் நல்லா இருந்துச்சு ஆனால் சாப்பாடு இல்லை அப்படின்னா அவனால் அச்சீவ் பண்ண முடியாது. அதனால இது ரெண்டையுமே ஈவனாக இருந்தால் மட்டும்தான் அவனால் அச்சீவ் பண்ண முடியும்.
சரி, ஓகேண்ணா. இப்போ நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி அவரை பற்றி பேசலாம். அவர் உங்களை எப்படி சப்போர்ட்டிங்லாம் எப்படி இருக்கு?
அவர் நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய வரன்னு கூட சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னா, எந்த திறமையான பிளேயரை நாங்கள் உருவாக்குறோம் அப்படின்னாலும் அவருக்கு எங்களுக்கான ஃபேஸ் அங்கே இருக்கும். அதாவது வாய்ப்பு அதிகமாக இருக்கும். வாய்ப்பு அதிகமாக இருக்கக்குள்ள நாங்கள் ஈஸியாக அடுத்த லெவல் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ சின்னதாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு வரோம். இருந்தாலும் நீ சப் ஜூனியர் பண்ணுறியா, பண்ணு, ஆனால் நான் பண்ணுறேன், நான் வரட்டுங்களா, இல்லை இல்லை நீ வர வேண்டாம், நான் பிளேயர்ஸ் உனக்கு அங்கே அனுப்புகிறேன், நீ ட்ரைன் பண்ணு, நீ டீமை கூட்டிகிட்டு போ அப்படின்னு நிறைய சான்ஸ் எங்களுக்கு கொடுக்குறாரு. அது எங்களுக்கு எப்படின்னா மோட்டிவேஷன் அதிகமாக இருக்குது. ஓ, நம்மளை மதித்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அந்த நம்ம நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுல இன்னும் தாக்கங்கள் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து இன்னும் நாங்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு எங்களை அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு தோணுது.
சரி, இப்போ சப்ஜூனியர் செலெக்ஷன் போட்டிருக்காங்கன்னா இப்போ உங்கள் டீம் மட்டும் தான் அப்படி இருக்காரா? பொதுவாக எல்லா டீம்கிட்டையும் அண்ணா அப்படி தான் இருக்காரா?
இல்லை, எல்லா டீமுட்டையும் அப்படி தான் இருக்காரு.
திறமையானவர்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களோட இடம் இருக்கு.
கண்டிப்பாக. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ சப் ஜூனியர் டீம் செலெக்ஷன் நடந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சின்னப்பட்டியில் 2 பேருனா சின்னப்பட்டியில் உதயா தேக்கம்பட்டி, இப்போ விபிகேசில் ஒரு பிளேயர் இருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா ஆண்டிப்பட்டியில் ஒரு பிளேயர் இருக்கான், முருகன் பிரஸில் ஒரு பிளேயர் இருக்கான், அதுக்கப்புறம் மேட்டூர்ல இருந்து ஒரு பிளேயர் இருக்கான். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஈவனாக கலந்து
நானே பார்த்தேன் 2-3 பிளேயர் டீம் எனக்கே பேரே தெரியல. அந்த அளவுக்கு அவங்க பேரில் டீம் பேர்லாம் வைக்கல, பிளேயர் ஆடுறானா அவன் நம்ம ஜெயிக்க கொடுப்பானா அது மட்டும் தான்.
அப்படிதான்.
இப்போ பொதுவாகவே எல்லா டீமுட்டையும் அண்ணா இப்போ அரவணைச்சு தான் அப்படிதான் எல்லா டீமும் இருக்காரு. ஓகே ஓகே, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. நீங்கள் அகாடமி வந்து நீங்களே முழு நேரம் பயிற்சியாளராக இங்கேயே இருக்கீங்களா, இல்லை யாராவது போட்டுருக்கீங்களா? பயிற்சியாளராக போட்டிருக்கீங்களா?
இல்லை, யாரையுமே போடலைங்க.
நீங்கள் தான்.
நான் மட்டும் தான் பார்க்குறேன்.
காலை மாலை 2 நேரமும் நீங்கள் தான் வந்து ஃபுல் டே இங்கே தான்?
ஆமாம், இங்கே தான் இருக்கேன். வேறு நம்ம எந்த ஜாப்புக்கும் என்னால் போக முடியாது, எனக்கு டைமும் இருக்காது. ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் அது என்னால் பண்ண முடியாது. ஏன்னா காலையில் இங்கே ப்ராக்டிஸ் இருக்கும், ஈவினிங் ப்ராக்டிஸ் இருக்கும். அதுக்கப்புறம் மெஸ்ஸுக்கு தேவையான மெட்டீரியல் வாங்குறது, அப்புறம் பசங்களை மெயின்டைன் பண்ணுறது, அப்புறம் ஸ்கூலில் ஏதாவது பசங்க கரெக்டாக போகல வரல அப்படின்னா ஸ்கூல் போகிறது, இந்த மாதிரி ஃபுல் டைமாக இது இருக்குது. அப்புறம் சாட்டர்டே சண்டே ஆனால் மேட்ச்சு, அப்புறம் ஃபுல்லாக அப்படியே லைஃப் ஃபுல்லாகவே இப்படி தான் போயிட்டு இருக்கும்.
கபடிக்காகவே அர்ப்பணிச்சு போயிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குண்ணா. நிறைய பிளேயரை உருவாக்குங்க, நிறைய தரமான விளையாட்டு கொண்டு வாங்க. உங்களோட கடுமையான முயற்சி, கடுமையான பயிற்சி கொடுக்குறது வந்து இவங்களை எங்கேயோ கொண்டு போய் சேர்த்தோம். இன்றைக்கே பிஎஸ் சொல்ற மாதிரி சில விளையாட்டுகள்லாம் வந்து அரசு வேலை வாங்கிட்டாங்கன்னு சொல்றீங்க. இன்னும் பல நூறு விளையாட்டுகள் அரசு வேலை போகணும். அதை நோக்கி தான் நம்ம எல்லாரும் வந்து போயிட்டு இருக்கோம். ஏன்னா உங்கள் அகாடமியில் படிக்கிற எல்லாத்தையும் நான் பேசும்போது எல்லாருமே வந்து அப்பா அம்மா பெரிய வசதியானவங்க கிடையாது, எல்லாம் கூலி வேலைக்கு போறீங்க தான். அந்த கூலி வேலைக்கு போறீங்களா எப்படி வேற அளவுக்கு அவன் வந்து ஒரு வசதியானவங்களா, அதாவது ஒரு பொருளாதார ரீதியாக முன்னேற்றினா போனால் அவனுக்கு மிக முக்கியமானது படிப்பும் விளையாட்டும். நீங்கள் ரெண்டு இருக்காங்களா அது வந்து இருக்கு. அதை நீங்கள் கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்கீங்க. அது சிறப்பாக இன்னும் மேலே மேலே கொண்டு போகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்களை வந்து தெரிஞ்சுக்கணும். வேற ஏதாவது நீங்கள் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, இப்போ இந்த ப்ரோ கபடியாக இருக்கட்டும், யுவா கபடி சீரிஸ் இருக்கட்டும், இதை பற்றியே சொல்லணும், இந்த பிளாட்ஃபார்ம் பற்றி பேசணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
இப்போ ப்ரோ கபடி, யுவா சீரீஸு இதெல்லாம் வந்து கபடி அடுத்த லெவலுக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்கு. இப்போ ப்ரோ கபடியெல்லாம் வந்து கண்டிப்பாக கபடி அடுத்த லெவலுக்கு தான் கொண்டு போயிருக்கு. இதில் நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கம், பெரிய தாக்கம் என்ன அப்படின்னா, நிறைய பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா நார்த்து சைடில் தான் நிறைய அச்சீவ் பண்ணுறான், நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணுறான். அதே மாதிரி நிறைய வாய்ப்புகளும் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. ஆனால் நம்ம பிளேயர்ஸ்க்கு வந்து வாய்ப்புகள் வந்து கரெக்டாக பயன்படுத்துறது இல்லை. எப்படி பயன்படுத்துறது இல்லைன்னு சொன்னால், இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 செக்ஷன் 4 செக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நிறைய அகாடமிஸ் அங்கே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இப்போ மெட்ரிக்கு, ஹையர் செகண்டரி மெட்ரிக்கெல்லாம் எப்படி நம்ம பணம் கட்டி படிக்கிறோமோ அதே மாதிரி அங்கே நிறைய அகாடமிக்கு நிறைய பணம் கட்டி பசங்க படிக்கிறாங்க. அதுக்கான வசதி நம்மள்ட்ட நிறைய ஸ்டூடெண்ட்டை இல்லாத இருக்குது. அது ஒரு காரணம் தான். பட் இருந்தாலும் நம்ம இருக்கிறத வச்சு நம்ம ஃபிட்னஸ்ஸு, ஹார்ட் ஒர்க்கு, தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து நம்மளை நாமளே ஊக்குவிக்கணும். நம்மளே நம்ம மோட்டிவேஷன் பண்ணி நிறைய பிளேயர்ஸு தமிழ்நாட்டில் வந்து ப்ரோ கபடியில் நம்ம பிளேயர் தான் அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி நேஷனல்ஸில் நம்ம பிளேயர் மிகப்பெரிய சாதனை பண்ணணும். இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 பேர் தமிழ்நாடு பிளேயராக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட மிகப்பெரிய தாக்கமாக இருக்குது, ஒரு ஆதங்கமாக இருக்குது.
அதுக்காக வந்து பிளேயர்ஸும் ஒத்துழைப்போட இருக்கணும், தயாராக இருக்கணும்.
ஆமாம், இருக்கணும்.
நம்ம ஏன்னா நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பயிற்சிகள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம பிளேயர்ஸ் ஓரளவு குறைவாக இருக்கோ அந்த பயிற்சி இப்போ மேற்கொள்றது,
பயிற்சி குறைவாக இருக்குது. அது
இல்லை இன்வால்மெண்ட் குறைவாக இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோமா? எப்படி எடுத்துக்கிறது?
பிளே நான் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம என்னை பொறுத்தவரையிலும் நம்ம யாரையும் குறை சொல்ல விரும்பல. நம்மளே நாமளே மோட்டிவேஷன் பண்ணிக்கணும்.
கண்டிப்பாக.
நம்மளே நாமளே மோட்டிவேஷன் பண்ணி நாம் வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு என்னன்னு தேடணும். இப்போ தான் யூடியூப் நிறைய இருக்குது.
ம்.
எங்கே போனால் நம்ம என்ன அச்சீவ் பண்ணலாம், என்ன பண்ணணும் அப்படிங்கிற ப்ராப்பரான ஒரு வழிமுறைகளை நம்ம தான் கற்றுக்கணும். நம்ம அவங்களையும் இவங்களையும் குறை சொல்கிறத விட நமக்கு என்ன வேணும், நம்ம என்ன ஆக போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தான் தீர்மானிக்கணும் ஒழிஞ்சு நம்ம மற்றவங்களை தீர்மானிக்க கூடாது. இப்போ என்னோட தீர்மானம் என்னன்னா, நம்ம ஏதாவது ஒரு பெரிய லெவலில், ஒரு இந்தியா லெவலில் நம்ம பையனை ஆட வைக்கணும், நிறைய ப்ரோ கபடி பிளேயர்ஸ் உருவாக்கணும். அது என்னோட எண்ணம். அதே மாதிரி ஒவ்வொரு பிளேயர்ஸுக்கும் அந்த எண்ணம் இருக்கணும். நான் வந்து இந்தியாவில் நான் கண்டிப்பாக இந்தியா ஆடுவேன், மற்ற என்ன யாராலையும் முடியலையா நான் ஆடுவேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வேணும் ஃபர்ஸ்ட்.
பிளேயர்ஸ் கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. இப்போ நம்ம மற்ற மாநிலத்து விளையாட்டுகளோட நம்ம மாநிலத்து விளையாட்டுகள் எந்த வித சளைச்சவங்க இல்லை. ஆனால் அந்த இன்வால்மெண்ட் குறைவாக இருக்குன்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோம்.
இன்வால்மெண்ட்டு இன்வால்மெண்ட் இன்னும் அதிகமாக இருக்கணும்.
இருக்கணும்.
கம்மியாக இருக்குன்னு நான் சொல்ல வரல, ஆனால் இன்னும் பத்தாதுன்னு நான் சொல்ல வரேன்.
இது பத்தாது, அது இருக்கு, இன்னும் அதிகமான முயற்சி இருக்கணும், நிறைய இருக்கணும் அப்படின்றது.
இது எனக்கு அங்கே கம்பேர் பண்ணக்குள்ள இங்கே டெக்னிக்கலில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் அதிகம் டெக்னிக்கல் பிளேயர்ஸு நிறைய அதிகம், நிறைய அச்சீவ்மெண்ட் பிளேயர்ஸு நிறைய அதிகம், எல்லாருமே இருக்காங்க. நான் பட்டு நம்ம ஜூனியர்ஸ் வந்து அந்த லெவலுக்கு நம்ம கொண்டுட்டு போயிடணும். ஜூனியராக அந்த அளவுக்கு இருக்கான், டெக்னிக்கல்லாம் நிறைய இருக்கான், பட் ஃபிட்னஸில் நம்ம கோட்டை விட்டுறோம்.
அதாவது ஃபிட்னஸ், கபடி வந்து ஃபிட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஃபிட்னஸ் போயிருச்சு. நம்ம கூட ஒரு பேட்டியில் கூட ஒரு ராஜகுமாரன் சொல்லும்போது பார்த்தேன், ஒரு பிளேயர்ஸுக்கு ஃபிட்னஸ் போச்சுனாவே கான்ஃபிடன்ட் லெவல் குறைஞ்சதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம ஃபிட்னஸ் லெவலில் மெயின்டைன்லேயே இருக்கணும் அப்படின்னு தான் அர்த்தம். எப்படின்னா ஃபிட்னஸ் இல்லைன்னா அவன் கான்ஃபிடன்ட் லெவல் வந்து குறைஞ்சிரும், அவங்களால பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது.
கண்டிப்பாக ஃபிட்னஸ் லெவல் குறைஞ்சிரும்.
கண்டிப்பாண்ணா. அதுக்கேற்ற மாதிரி பயிற்சி மேற்கொள்ளணும் எல்லா பிளேயர்ஸும். பாருங்க, அண்ணா வந்து என்ஐஎஸ் முடிச்சிருக்காரு, அதனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக வந்து அண்ணாட்ட கேட்குறேன். பயிற்சி மேற்கொண்டதாகட்டும், எப்படி ஃபிட்னஸ் மெயின், கபடி விளையாடும் போது ஃபிட்னஸ் ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் வந்து நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் ஃபிட்னஸ் லெவல் குறைஞ்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கேம் டவுன் ஆகும். ஏன் டவுன் ஆகுனா மன ரீதியாகவே டவுன் ஆயிரும். அதான் வந்து அண்ணா சொல்கிறாரு. சரி, நான் வேற ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டா என்ன சொல்லுவீங்கண்ணா? நம்ம சேனல் நம்ம பேட்டியோட இறுதி கட்டத்தை கொண்டோம். பிளேயர்ஸுக்கு சொல்லணும் சரி, உங்கள் அகாடமி பற்றி சொல்லணும், என்ன சொல்லுவீங்கண்ணா?
பிளேயர்ஸை பற்றி அவ்வளோதாங்க. இந்த ஃபிட்னஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு, என்னோட ஆதங்கமும் அதான், தமிழ்நாட்டில் நிறைய பிளேயர்ஸோட ஆதங்கமும் அதான்.
நம்ம நேஷனல்ஸில் போய் ஜெயிக்க முடியல, பெரிய அளவில் சாதிக்க முடியல, நம்ம என்னென்னா கிட்டே போக முடியாத சூழலாக தான் இருக்குது. நம்மளால என்ன பண்ண, அடுத்து என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பெரிய ஆதங்கம் இருக்குது. ஆல் இந்தியா முழுக்க விளையாட ஒரு போட்டியில் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டு வீரர்கள் அங்கே போய் நம்ம தோக்குறோமே, நம்மளால ஜெயிக்க முடியல அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருக்குது. போன டைம் கூட நேஷனல்ஸ் மீட்டில் நம்ம ராஜஸ்தானோட ஜெய்பகவான் ஒருத்தரே ஆடி ஸ்கோர் பண்ணாரு. அந்த ஒரு பிளேயர் இன்னைக்கு அவர் பெங்களூர் புல்ஸ் ஆடுறாரு, அவர் ஒன்றுமே கேம் இல்லை. இப்போ நம்ம அவங்களாம் அடிச்சு உட்காரலாம். நம்மள்ட்ட பிளேயர்ஸ் தரமான பிளேயர்லாம் இல்லாமல் எல்லா பிளேயர்ஸும் சூப்பராக இருந்தாங்க. ஆனால் ஏன் தோக்குறோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குங்க.
மெயின் விஷயம் ஒன்று தாங்க, ஃபிட்னஸ் தான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. நம்மகிட்ட எல்லாமே இருக்குது, கேம் இருக்குது, டெக்னிக்கல் இருக்குது, அவன் என்ன ஸ்கில் பண்ணால் எப்படி அடிக்கணும், எல்லா ஐடியாவும் நம்மகிட்ட இருக்குது. ஒரே ஒரு விஷயம் ஃபிட்னஸ். அவன் லெவலுக்கு நம்மளால ஃபிட்னஸ் நம்ம நிற்க முடியல. ஃபிட்னஸில் நின்றுட்டோம் அப்படின்னா ஜெயிச்சிருவோம். இப்போ நம்ம கபடியில் வந்து மூளையில் ஜெயிக்க முடியாது அப்படின்னா நம்ம ஆரம்பத்துலேருந்தே ஜெயிச்சிடக்கூடாது. ஆனால் ஆரம்பத்துலேருந்து நம்ம முன்னோர்கள் எல்லாருமே நிறைய அச்சீவ்மெண்ட் பிளேயர் இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டைகர் ராஜரத்னம் அண்ணன், இந்தியாவில் அவரை தெரியாத பிளேயர்ஸே கிடையாது, அவரை பற்றி நடுங்காத பிளேயர்ஸே கிடையாது.
ஆ
நான் வந்து இதில் என்ஐசி அவுரங்காபாத்தில் பண்ணிட்டு இருக்கேன். அங்கே ஒரு பிளேயர் சொல்கிறான், மகாராஷ்டிரா பிளேயர் என்கிட்ட சொல்கிறாரு. என்ன சொல்கிறேன்னா, டைகர் ராஜரத்னம் அச்சா கபடி பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கண்டு நிறைய பிளேயர்ஸ் அங்கே நார்த்தில் பயந்த காலம் போய் இப்போ நார்த்தை கண்டு நம்ம பயப்படுற காலம் வந்துருச்சு.
ஆ
ரீசன் என்னன்னா அவங்க அவ்வளோ டெடிகேஷனாக இருந்தாங்க. அந்த டெடிகேஷன் வந்து இப்போ இருக்கிற ஜூனியர்ஸ்ட்டை கம்மியாயிடுச்சு.
கண்டிப்பாண்ணா. ஆல் இண்டியா யூனிவர்சிட்டி கூட பார்த்தீங்கன்னா செல்வினன் ஆடும் போது ஒரு டைம் எடுத்திருக்காங்க, அதை லக்னோவில் போய் எடுத்திருக்காங்க.
அதுதான் காரணம்.
அதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இவங்க பவுலேஸ்னா இவங்க பவுலேஸ், டைசன், அருண் இவங்களாம் ஆடும்போது நம்ம சென்னையில் வந்து ஆல் இண்டியா யூனிவர்சிட்டி ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டு முறை தான் ஜெயிச்சிருக்கோம். மொத்தமாகவே நம்ம வெற்றி பெற்றது ஆல் இண்டியா யூனிவர்சிட்டி ரெண்டு முறை தான். இப்போ நடந்த மேட்ச்சில் கூட அடிதடியெல்லாம் நிறைய ஆகி நம்மளை வந்து இதுன்ட்டாங்க. எல்லா கேம்ஸும் ஜெயிக்கணும். அதுதான் நம்மளோட கேம்ஸை ஜெயிக்கும் போது சண்டை செய்யணுங்கிறது தான் ஒரு கபடி விளையாட்டு வீரரா ஒரு இருக்கக்கூடிய. பாருங்க, கபடி பிளேயர்ஸை குறை சொல்றேன், நான் வந்து இதை பேசல. எங்களோட ஆதங்கம், ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன வழி, அதுக்கான என்ன சோர்ஸ் அப்படின்றது தான் நான் அண்ணன்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து விளையாட்டு வீரர்களை ஒரு இடத்துலையும் கூட குறை சொல்லணும்னு நினைக்க, குறை சொல்றதுக்காகவே இந்த இது பேசல. இன்வால்மெண்ட் இருக்கணும் அப்படின்ற மட்டும்தான் நம்ம ஜெயிக்கணும் தமிழ்நாடு டீம். ஏன்னா அண்ணன் சொன்ன பாரு, ராஜாத்தண்ணா, டைகர் ராஜாத்தண்ணனை பத்தி எங்க பேசுறாங்க, அந்த மாதிரி தமிழர் பிளேயர்ஸ்க்கு வந்து குறையே சொல்ல முடியாது. உலகம், தமிழகம் முழுக்க வந்து இந்தியா முழுக்க பேசப்பட்ட விளையாட்டு வீரர்கள் பல விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க. அது இன்னைக்கு குறைவா இருக்குதோ அப்படின்ற ஒரு பயமும் ஒரு ஆதங்கமும் ஒரு வருத்தமும் தான் நான் அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அவர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறது நிறைய இருக்கு. அதுக்காக தான் வந்து நான் கேட்டேன். சரிண்ணா, நீங்க வேற ஏதாவது சொல்லணும்னா நம்ம இன்டர்வியூ முடிச்சலாம்.
அவ்வளோ.
அவ்வளோண்ணா. சரிண்ணா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம VBKC sports academy வந்து நிறைய பிளேயர்ஸோட பேசுனதா இருக்கட்டும், இங்க இருக்கிற சுற்றுச்சூழல் அமைப்பா இருக்கட்டும், நிறைய பார்த்தோம். அண்ணனோட பயிற்சியை பார்த்தோம், நிறைய பிளேயர்ஸ் இன்வால்மெண்ட் எப்படி பண்றாங்கிறத பார்த்தோம், ஃபுட்டு பார்த்தோம். இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு தனி ஃபீலாக இருக்கு. நம்ம குடிசை, அதுக்கு மேலே ஷீட் போட்டுருக்காங்க. அவங்க இயற்கையான காற்றோட இந்த அகாடமியை அமைச்சு பிளேயர்ஸுக்கு உறுதியான வலிமையான ஒரு பயிற்சியை வந்து கொடுத்துருக்காரு. இந்த நேரத்தில் அவரை சந்திச்சு பல கேள்விகள் கேட்டு அதுக்கான பதிலை ரொம்ப பொறுமையா, இப்போ நான் பேசிட்டு இருக்க நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 10:30 மணி, 10:30, 10:30 மணி கிட்ட ஆயிடுச்சு. இந்த நேரத்துலையும் எனக்காக வந்து கேட்குற கேள்விக்கு ரொம்ப பொறுமையாக பதில் சொன்ன உங்களுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குதுண்ணா. தொடர்ந்து உங்களோட அகாடமி வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு இந்தியாவில் பேசக்கூடிய ஒரு அகாடமியாக மாறுவதற்கு நான் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேண்ணா. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.